ஹாய் my all families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மீஷோ அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். டடான், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 3 செயின் காம்போ செட்டு தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். அது பார்க்கவே சூப்பராக வந்துருக்கு. நான் கூட ஏதோ ஒரு மாதிரி வரும், ஆனால் ப்ரைஸோட செயினோட ப்ரைஸ் அப்படி 265 தான் அதோட ப்ரைஸ் வந்து. 3 செயின் செட் காம்போ பார்க்கவே ரியல் கோல்டு ஜுவல் மாதிரியே இருந்துச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு. லைட் வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அந்த ஜிமிக்கி இல்லாமல் அந்த தோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோடு, அந்த 3 செட்டு, இது வந்து ஆரம் மாதிரி பெரிய செட்டு, அதுக்கு மேலே இன்னொரு செட்டு, அதுக்கு மீறி ஒரு நெக்லஸ் மாதிரி ஒரு செட்டு வரும். சூப்பராக இருக்குது. நான் இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்களேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறது கூட கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருக்குது. நேரில் ரியலாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா லிங்க்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்டுக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10 அவுட் ஆஃப் 10 கொடுப்பேங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 265 ரூபா தான். 265 ருபீஸ் தான் ஆகுது. இந்த ப்ரைஸுக்கு இந்த ப்ராடக்ட்டு ஒர்த்தா இல்லையான்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு எனக்கு என்னை பொறுத்தளவு நான் வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்க்குறேன், ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப லேசாகவும் இல்லை. இந்த ப்ராடக்ட்டுக்கு எனக்கு ரொம்ப நான் கொடுத்த காசுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் இது பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக யார் வந்திருக்காலும் ஆல்வேஸ் welcome. அவங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு இந்த மாதிரி நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.